Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நியூ இயரை வந்து நம்ம வந்து குற்றாலத்தில் வந்து செலிப்ரேஷன் பண்ணோங்க. அந்த வீடியோஸ் தான் நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி அங்கே என்னென்ன பார்த்தோம், திரும்ப ரிட்டர்ன் வர வரைக்கும் நம்ம ஒரு சின்னதாக ஒரு செவன் மினிட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். எல்லோரும் இந்த வீடியோக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து குற்றாலம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வயசில் போயிருக்கேன். அதோடு போன வருஷம் ஒரு ஒரே ஒரு ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக போயிட்டு உடனே ரிட்டர்ன் ஆகிட்டேன், குளிக்க கூட இல்லை. நம்ம வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கார் வந்து ஊரில் திருச்சியில் இருக்குது. நம்ம இங்கேருந்து கிளம்பி பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து வந்து நம்ம காரில் போயாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம திருச்சி இறங்கிட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா கார் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நைட்டு பார்த்திங்கன்னா நான் போகும்போது மணி வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்குங்க. லெவன் ஓ கிளாக் இருக்கும்போது பார்த்திங்கன்னா போகும்போதே சாப்பிட எதுவும் இல்லை. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், கொஞ்சம் எனக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸு அந்த மாதிரி தான் இருந்தது. மற்றபடி இட்லி தோசை எதுவுமே கிடைக்கல எனக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா கடவுள் புண்ணியத்தில் ஒரே ஒரு ஹோட்டலில் ஒரு சின்ன தள்ளு வண்டி கடையில் ஒரு நாலு இட்லி எனக்கு கிடச்சிது. சாப்பிட்ட ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் குற்றாலத்துலேயே ஒரு ரூம் எடுத்தோம். ரூம் எடுத்துகிட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குளிக்கலாம், குளிக்கிறதுக்கு இல்லை, சும்மா ஜஸ்ட்டு வந்து மெயின் ஃபால்ஸுக்கு போயிருந்தோம். மெயின் ஃபால்ஸில் பார்த்திங்கன்னா குளிக்க விடல இப்போது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ரிட்டன் திரும்ப நாங்கள் வந்து ரூமுக்கே வந்தாச்சு. இங்கே தான் போயிருந்தோம். நிறைய கூட்டங்க, சபரிமலை பக்தர்கள் கூட்டம் தான் அங்கே நிறைய கூட்டம். இப்போ சீசன் இல்லை, ஆனால் ப இது சபரிமலை பக்தர்கள் வந்து நிறைய பேர் இருந்தாங்க. சரி, மறாவது நாள் வந்து மெயின் ஃபால்ஸுக்கும் பழைய குற்றாலத்துக்கும் போகலாம், குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியெலாம் பார்த்திங்கன்னா செம்ம கிளைமேட்டு, செம்ம சூப்பராக இருந்தது. அப்படி எப்படி சொல்கிறது, ஐஸு மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது இடமே பார்க்கறதுக்கு. நம்ம ஊரே இப்போ இந்த கிளைமேட்டில் அப்படி தான் இருக்குது. இன்னும் குற்றாலம் இன்னும் சூப்பராக இருக்குது. தண்ணியிலலாம் குளிக்கவே முடியலங்க. அதாவது எப்படின்னா மன தைரியத்தை வர வச்சுட்டு தான் குளிக்க முடியும். அந்த தண்ணி எப்படின்னா நல்லா நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுருந்தா தண்ணி எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு செம்ம சில்லுன்னு இருக்குது. எங்கள் பாப்பா குளிக்கவே இல்லை. கட்டாயப்படுத்தி வற்புறுத்தினா இல்லை நான் குளிக்கவே மாட்டேன். ஏன்னா அது வீட்டிலே பார்த்தீங்கன்னா டெய்லி சுட தண்ணியில் குளிக்கிற ஆள், கிட்ட வரவே இல்லை. மறாவது நாள் மெயின் ஃபால்ஸில் ரெண்டு நாள் குளித்தோம். அதில் ஃபஸ்ட்டு நாள் வரல, ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த தலையை நனைக்கிற அளவுக்கு தான் குளித்தா. நாங்கள் எப்போவுமே பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் நியூ இயர் செலிப்ரேஷன் கோயிலுக்கு போவோம். இதுதான் ஃபஸ்ட் டைமே பார்த்திங்கன்னா நான் வந்து நியூ இயர் செலிப்ரேஷன் வெளியே வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வீட்டில் இருப்போம், ஒன்று கோயிலுக்கு போவோம், இல்லைன்னா வெளியே இருப்போம். தண்ணி பார்க்குறீங்க, இது பார்த்திங்கன்னா மெயின் ஃபால்ஸு.
குளிக்க முடியலங்க, கூட்டம் கம்மி தான் இங்கெல்லாம். ஐயோ குரங்கு தொல்லை வேறு, அதுக்கு மேலே குளிச்சாச்சு. நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் காட்டல, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். இதுவே பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி ஒரு செவன் மினிட்ஸ் வீடியோவு இதை வந்து நான் உங்களுக்காக எடிட் பண்ணி வச்சுருக்கேன். குளிச்சாச்சு. பாப்பா குளிக்கலை, நான் குளிக்கவே மாட்டேன்னுட்டாங்க. ரொம்ப சில்லுனுங்க, ரொம்பனா நம்மளோட தாங்கவே முடியாது அந்த அளவுக்கு ரொம்ப சில்னஸாக இருந்தது. இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து மெயின் ஃபால்ஸுக்கு போயிருந்தோம். Main falls sorry main falls குளிச்சுட்டு தான் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பழைய குற்றாலம் அங்கே போயிருந்தோம். அதை முடிச்சுட்டு திரும்ப வந்து சாப்பிட்டோம். பார்டர் கடை பரோட்டா சாப்பிட்டோம். அப்புறம் அங்கேயே பக்கத்துலேயே ஒரு கடை ஒன்று இருந்துச்சு. அங்கே மீல்ஸ் மாதிரி மீன் சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு அந்த மாதிரி இருந்துச்சு. குளிச்சுட்டு வந்ததுக்கு அதுக்கும் நல்லா பசிச்சுது. நான்லாம் ரொம்பவே குளித்தேங்க. நானும் போகிறதுக்கும் பயப்படுவேன். அப்படியே பயம் மீன்ஸ் அந்த சில்னஸ், ஓவர் சில்னஸாக இருந்தது. அதெல்லாம் வந்து குளிக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா அப்படியே உடம்புலாம் அப்படியே ஆச்சு. குழந்தைங்கெல்லாம் குளிக்க வச்சாங்க. பாவமாக இருந்தது எங்களுக்கு சொல்கிறதுக்கே. ஆனால் அதுங்கெல்லாம் குளிக்குது, குளிர் தெரியல. நமக்கு தான் அந்த குளிர் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. திரும்ப நம்ம கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு போகிற வழியெல்லாம் இயற்கையை ரசிச்சுட்டே போகிறோம். மற்ற எல்லா நாளுமே வீடு, ஆஃபீஸு, நம்ம சொந்த வேலைன்னு இருக்கிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி போயிட்டு சுற்றி பார்த்தது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது, ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. சரி சாப்பாடு போயாச்சு, ஹோட்டலுக்கு போயாச்சு. போனீங்கன்னா ஒரு கோலா உருண்டை, மீன் சாப்பாடு நான் சாப்பிட்டேன். பாப்பா எதுவும் பெருசாக சாப்பிட்டுக்கல, கொஞ்சமாக சாப்பாடு அது மட்டும் தான் அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. திரும்ப ரிட்டன் வந்தாச்சுங்க. வந்து ஈவினிங் டைமில் செம்ம சூப்பராக இருந்தது. இது வந்து மறாவது நாள். மறாவது நாள் வந்து ஐந்தருவிக்கு போயிருந்தோம். ஐந்தருவியில் நான் குளிக்கவே இல்லை. ஏன்னா தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாலாம் வரல, அதுவே வந்து கம்மியாக தான் வந்திருந்தது. ஐந்தருவினா அந்த அஞ்சு அருவி மாதிரி ஒரு அப்படியே அஞ்சு இடத்துல அப்படியே தண்ணி கொட்டிகிட்ருக்கு. இங்கே மேலே ஒரு கோயில் ஒன்று இருந்தது, ஒரு சாமி கோயில். அங்கே பார்த்திங்கன்னா குடத்துலலாம் தண்ணி எடுத்து வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கும். இங்கேயும் வந்து லேடிஸ் தனியாக, ஜென்ட்ஸ் தனியாக அந்த மாதிரி தான். நான் குரங்கு கூட்டம் நிறைய கூட்டங்க, எதுவுமே நம்மளால் வாங்க முடியல, எதுவும் செய்ய முடியல. இங்கே பார்த்திங்கன்னா அந்த ஸ்டா ஸ்டார் ஃப்ரூட்ஸ் வாங்கியிருந்தேன் நான். அதுக்கப்புறம் வாட்டர் ஆப்பிள், அதெல்லாம் ஸ்டார் ஃப்ரூட்ஸ்லாம் வாயில் வைக்கவே முடியல, அவ்வளோ ஒரு புளிப்புங்க. நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன், அதில் நான் உங்களுக்கு போட்டு வர்றேன். நான் குளிக்கலை, நாங்கள் அமைதியாக உக்காந்துட்டோம், எங்களால் போக முடியல. அப்புறம் ஈவினிங் வேறு ஆகிடுச்சா, ரொம்ப தண்ணியும் சில்லுன்னு ஆகிடுச்சு. பெருசாக அதில் குளிக்க விருப்பம் இல்லை. நான் குளித்ததே நல்லா குளித்தது பார்த்திங்கன்னா இந்த பழைய குற்றாலம் இருக்குல்ல, அங்கே தான். திரும்ப ரூமுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு சரி ஒன்றாந்தேதியாச்சு காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்திருந்தாங்க நாங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்கு போனோமே, அங்கே பக்கத்தில் தென்காசிக்கு தான் வந்திருந்தோம்.
இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னென்னா, காசிக்கு போக முடியாதவங்க அந்த காலத்தில் காசிக்கு போக முடியாதவங்களுக்காக கட்டப்பட்ட ஒரு காசி கோயிலாங்க. இந்த கோயிலுக்கு வந்தாலும் காசி கோயிலுக்கு போனால் அதே அங்கே போனால் என்னென்ன நமக்கு பயனோ அது எல்லாமே இந்த கோயிலுக்கு நம்ம வந்தாலும் நமக்கு சேம் அதே தாங்க கிடைக்குது. சாமி நல்லபடியாக பார்த்தாச்சு. கூட்டம்லாம் ரொம்ப இல்லை, கூட்டம் இருந்தது. சாமி பார்க்குறது வந்து உடனே பார்த்துட்டோம். அப்படியே பக்கத்தில் வந்து அல்வா கடைக்கு வந்திருந்தோம். சுட சுட அல்வா வாங்கி சாப்பிட்டோம். செம்ம சூப்பராக இருந்தது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இருமல் வந்துருச்சு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாங்க. நல்லா சூடாக சூப்பராகவும் இருந்தது. சுட சுட சாப்பிடும் போது வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தப்போ அந்த நெய் கொஞ்சம் கட்டுன மாதிரி ஆயிடுச்சு. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது கேட்டாங்க. இது செவன்ட்டி ருபீஸ். இந்த லைட்டு இந்த ஃப்ளவர் வச்சு கிரீட்டம் மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. அதையும் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ திரும்ப மறாத நாளே பார்த்தீங்கன்னா மெயின் ஃபால்ஸுக்கு போனோம். சாரிங்க, மெயின் ஃபால்ஸ் இல்லை, இது பழைய குற்றாலம் அங்கே போனோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சாமி, கருப்பசாமியா என்ன சாமின்னு தெரியல, காட்டுக்குள்ளே. இது பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா கேட்குறாங்க. நம்ம வண்டியை நிறுத்திட்டு அங்கேருந்து அவங்க தான் கூப்பிட்டு போவாங்களாம். அதுக்கு எண்பது ரூபா கேட்டாங்க. நல்லா குளித்தோம். அந்த வீடியோஸ் எல்லாம் கிளிப்பை சேர்த்து வச்சுருக்கேன். திரும்ப ரஹமத் பார்டர் கடைக்கு போயிட்டு பிரியாணி சாப்பிட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பி ஒன்றாந்தேதி நைட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.